ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 2. அசுரகாண்டம். அதில் 14. அஜாமுகியின் முறையீடு. அழுது புலம்பும் அஜாமுகியை நோக்கி அவளுடைய சிநேகிதியான துர்முகி, என் அருமை தோழியே, நீ எதற்காக இப்போது இப்படி அழுது அரற்றுகிறாய்? உன்னுடைய மன வருத்தத்தை நீக்கிக் கொள். முன்பு தக்ஷனின் யாகத்தில் வீரபத்திரக் கடவுளினால் தேவ மாதர்கள் மூக்கு அறுபட்டவர்களாகவும் மார்பகங்களை இழந்தவர்களாகவும் கை காது ஆகியவைகள் வெட்டப்பட்டவர்களாகவும் ஆனார்கள். அதுபோல் இப்போது சந்தர்ப்பவசத்தால் நமக்கு இக்கதி நேரிட்டிருக்கிறது. இதில் எனக்கு மட்டும் துயரமில்லையா என்ன? ஆனால் நடந்ததையே நினைத்து வீணாக இனியும் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. நீ கடல் முதலான நீர்நிலைகளை வற்றிப்போகச் செய்துவிட்டால் அதனால் நம் சூரபத்மனுக்குத்தான் தீமைகள் உண்டாகும். ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் அவன் ஒருவனுக்கே சொந்தமானதாகும் என்று சமாதானப்படுத்த முயன்றாள். அந்த வார்த்தைகளைக் கேட்டு சிறிதும் ஆறுதல் அடைந்த அஜாமுகி தன்னுடைய அழுகையை சட்டென்று நிறுத்தி கொண்டாள். பிறகு அவள் மகாகாலனை நோக்கி, அடே, உன்னுடைய தலைவனான இந்திரனையும் உன்னையும் நான் விலங்கு போட்டு கட்டாவிட்டால் என்னுடைய இந்த இரண்டு முளைகளும் எனக்குச் சொந்தமானதல்ல என்று சபதமிட்டு விட்டு தன் தோழியுடன் அங்கிருந்து விடுவிடுவென்று வெளியேறிச் சென்று விட்டாள். இந்த வரலாறு முழுவதையும் கைலாசத்துக்குச் சென்றிருந்த இந்திரனுக்கு நாரத முனிவர் தெரிவித்தார். உடனே இந்திரன் தன் மனைவியின் நினைவால் பெரிதும் மனவருத்தம் அடைந்தான். பிறகு அவன் நந்தி தேவரிடம் விடைபெற்று கொண்டு அந்த இடத்திலிருந்து விரைந்தோடிச் சென்று தன் மனைவியின் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தான். நடந்த விஷயங்களையெல்லாம் அவள் மூலமாக மீண்டும் கேட்டறிந்த இந்திரன் தன் வினைப்பயனை எண்ணி பெரிதும் துயரமடைந்தான். பிறகு அவன் மகாகாலரை வணங்கி பூஜித்து அவருக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தன் மனைவியோடு கூட மகாமேருமலையை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். மேருமலைச் சாரலில் இருந்த குகையில் தங்கியிருந்தபடியே தவம் புரியலானான்.
அப்போது வீரமகேந்திரப்பட்டினத்தை அடைந்த அஜாமுகி அப்பட்டினத்தின் வீதிகளிலெல்லாம் அழுது புலம்பியவாறே சென்றாள். அவளைக் கண்ணுற்ற அசுரப் பெண்மணிகள் அனைவரும் அவளுடைய பரிதாபமான நிலைமையைப் பார்த்து பெரிதும் மனம் வருந்திப் பெருமூச்சு விட்டார்கள். இளைஞர் கூட்டங்கள் விசனத்தோடு அவள் அருகில் வந்து நின்று கொண்டார்கள். ஆட்டுக்கடா சண்டை, சேவல் சண்டை, மல்லர்களின் சண்டை, யானைப் பந்தயம், குதிரைப் பந்தயம் ஆகிய நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருந்த அசுரர்கள் அனைவரும் தங்கள் சண்டைகளை அப்படி அப்படியே நிறுத்திவிட்டு அஜாமுகியை நோக்கி விரைந்தோடி வந்தார்கள். அட, இதென்ன? இவள் கை எப்படி யாரால் வெட்டப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் பெரிதும் வியந்து வருந்தினார்கள். இதேபோல் சூதாட்டத்தில் மூழ்கியிருந்த சிலரும், தேர் ஏற முயன்ற சிலரும், இன்னும் பல முக்கிய காரியங்களில் பிரவேசிக்க முற்பட்டிருக்கும் பலரும் தங்கள் கவனத்தை அஜாமுகியின் பக்கம் செலுத்தியவர்களாக, ஆகா, இவளுடைய கையை துண்டித்தது யாராக இருக்கும்? அது ருத்ரனால் செய்யப்பட்டதா? அல்லது வீரபத்திரனால் விளைவிக்கப்பட்டதா? அல்லது பைரவர், சாஸ்தா, துர்க்கை ஆகிய இவர்களில் யாராவது ஒருவரால் செய்யப்பட்டதா என்ற யோசனையில் மூழ்கினார்கள். அதே சமயத்தில் அஜாமுகியும் தன் பெற்றோர்கள், தமையன், மைந்தர்கள், மாப்பிள்ளைகள் ஆகியவர்களைப் பற்றி நினைத்து ஏங்கியவாறே 1000 யோசனை விஸ்தீரமும் உள்ளதும் 1000 கோடி கம்பங்களைக் கொண்டதும் அந்தந்த அண்டங்களில் உள்ள வினோதமான இரத்தினங்களால் நிர்மாணிக்கப்பட்டதும் மேல் கீழ் பக்கங்களில் வினோதமான கண்ணாடிகள், வஸ்திரங்கள், சாமரங்கள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்டதுமான சூரபத்மனுடைய ஆஸ்தான மண்டபத்தை துரிதமாக வந்தடைந்தாள். அங்கே சிற்றரசர்கள், சகோதரர்கள், குமாரர்கள், பேரக் குழந்தைகள், வீரம் மிகுந்த ஸ்தானாபதிகள், மந்திரிகள், தூதுவர்களின் கூட்டங்கள், சாமரம், விசிறி, காளாஞ்சி, வெற்றிலைப் பெட்டி, குடை, கொடி ஆகிய பொருட்களை கையில் ஏந்தியவர்கள் முதலானவர்களால் சூழப்பட்டு இரத்தினமயமான சிம்மாசனத்தில் சூரபத்ம அரசன் கம்பீரமாக வீற்றிருந்தான். ஊர்வசி, மேகனை, ரம்பை முதலிய தேவ மாதர்கள் அவன் முன்னிலையில் நாட்டியமாடியபடி அவன் மனதை ஆனந்த பரவசத்தில் மிதக்கச் செய்து கொண்டிருந்தார்கள்.
அவனுக்கு எதிரே மங்கள ஆரத்தி தட்டுக்களை கைகளில் ஏந்தி கொண்டிருக்கும் அழகிய பெண்மணிகள், அன்றாட பலாபலன்களை கணித்துச் சொல்லும் பிரம்மதேவன், அவருடைய மைந்தர்கள், மந்திரவாதிகள், ஜோதிடர்கள், புகழ்பெற்ற கவிவாணர்கள், சாமுத்ரிகா லட்சணத்தை அறிந்து வைத்திருக்கும் நிபுணர்கள், மருத்துவர்கள் போன்ற பலவித கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்களும் வணக்கத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். இவர்களைத் தவிர இன்னிசை பாடல்களை பாடும் கிண்ணர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், கட்டியக்காரர்கள், அரிக்காரர்கள் ஆகியவர்களும் அந்த அசுரராஜனுக்கு எதிரே பவ்யமாக நின்று கொண்டிருந்தார்கள். திவ்யமான யுத்தத்தின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த சூரபத்மனோ தன் உடலில் பலவித இரத்தினங்களினாலும் அதிவினோதமான அமைக்கப்பட்டிருந்த அணிகலன்களினாலும் ஹாரம், கங்கணம், தோள் வளைகள், கிரீடம், மோதிரங்கள், பொன்மயமான அரைஞாண் ஆகிய ஆபரணங்களினாலும் திவ்யமான உடுப்புகளினாலும் அதி அற்புதமான தோற்றத்தில் காட்சியளித்துக் கொண்டிருந்தான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.